கல்குவாரி அப்படிங்கிற பேர்ல கனிம வள கொள்ளைகள் நடந்துகிட்டு இருந்ததை தட்டி கேட்ட ஜவஹர் அலி அப்படிங்கிறவர் கொலை செய்யப்பட்டாரு. மணல் கடத்தல தட்டி கேட்ட விஏஓ அதிகாரி தூத்துக்குடியில லூர்து பிரான்சிஸ் அவரை போட்டு தள்ளினாங்க. வக்பு சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக போராடிய முன்னாள் எஸ்ஐ, அவரே ஒரு போலீஸ் அதிகாரி ஜாகிர் ஹுசைன் சாகிறதுக்கு முன்னாடி வீடியோ போடுறாரு, என்னை காப்பாத்துங்க, என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு முதலமைச்சரே என்னை காப்பாத்துங்கன்னு அவர் கேட்டும் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்காம அவரையும் கொலை செஞ்சு போட்டாங்க.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். என் மேல கொலை மிரட்டல், ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லை, ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்துட்டு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. மிரட்டுறான். இவனை கேட்கறதுக்கு இங்க ஆளே கிடையாது. நீங்களும் கேட்க போறதில்லை. நன்றி. வாழ்க வளத்துடன், வாழ்க தமிழகம், வாழ்க தமிழக மக்கள்.
அடுத்து போட்டு தள்ள வேண்டிய ஆளுகளோட லிஸ்ட்ல முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் அவரோட பேரும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானோட பேரும் இருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம். இப்ப சகாயம் ஐஏஎஸ் அவரே வந்து பேட்டி கொடுக்குறாரு, என் என்னை கொல்ல பாக்குறாங்க, என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, என் குடும்பத்துக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறாரு. ஐஏஎஸ் அதிகாரியா இருந்த சகாயம் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு, இவர் எதுக்கு போட்டு தள்ள பாக்குறாங்க அப்படின்னு பார்த்தா, இவர் சகாயம் விசாரணை பண்ணது மதுரை மாவட்டத்தில் நடந்த மிகப்பெரிய கிரானைட் ஊழல். அவர் சொல்றாரு, ஒரு லட்சம் கோடிங்க, ஒரு லட்சம் கோடி மதிப்பிலான ஊழலை நான் தடுத்து நிறுத்தியிருக்கேன். நான் கண்டும் காணாமல் இருந்திருந்தா எவ்வளவோ பணம் நான் சம்பாரிச்சிருக்கலாம். ஒரு லட்சம் கோடி அதில் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ என் வீட்டில் நின்ன போலீஸ் எல்லாம் ரிட்டர்ன் வாங்கிக்கிட்டாங்க, இனிமேல் உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு லட்சம் கோடி இந்த அரசாங்கத்தினுடைய சொத்து, இந்த நாட்டினுடைய சொத்தை நான் காப்பாற்றி கொடுத்துருக்கேன். என்னோட பாதுகாப்புக்கு ஒரு ரெண்டு கோடி செலவாகும், மிஞ்சி மிஞ்சி போனால் மூணு கோடி செலவாகும். அதை இந்த கவர்மெண்ட் செலவு பண்ணி எனக்கு பாதுகாப்பு கொடுக்காதா அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு.
தமிழகத்தில் சமூக செயற்பாட்டாளர்களுக்கான பாதுகாப்பு இன்மையை நான் குறிப்பிடுவதற்காக நான் சொல்லுகிறேன். என்னை கொல்லப் போகிறார்கள் என்று அவர் வீடியோ போட்டதற்கு இரண்டு நாளுக்கு பிறகு கொல்லப்படுகிறார் என்று சொன்னால் நாம் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பற்றி சிந்திக்க வேண்டும். மிக வருத்தமாக இருக்கிறது. கொல்லப்பட்ட ஜவஹருக்கு எந்த இழப்பும் இழப்பீடும் அளிக்காதது வருத்தத்துக்குரியது. தூத்துக்குடியில லூர்து பிரான்சிஸ் அப்படிங்கிற ஒரு கிராம நிர்வாக அலுவலர், முறப்ப நாடு என்று கருதுற அந்த கிராமத்துல பணியாற்றிய ஒரு கிராம நிர்வாக அலுவலர் பட்ட பகல்ல அலுவலகத்துல இந்த மணல் மாஃபியாக்களால் கொல்லப்படுறார், வெட்டி கொல்லப்படுறார். மனசாட்சி உள்ள எந்த குடிமகனையும் இது உழுக்கணும். மேலாக ஒரு லட்சத்தி பதினோராயிரம் கோடி இழப்பு என்று சொல்லியிருக்கிறேன். ஒரு லட்சம் கோடி என்று வைத்தால் கூட அரசு ஒரு லட்சம் கோடியை வசூல் செய்யலாம். அதிலே ஒரு சதவீதம் ஆயிரம் கோடி. எனக்கு என் வாழ்நாள் முழுவதும் இன்னும் ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் எனக்கு இந்த பாதுகாப்பை அளித்தால் கூட ஒரு சதவீதம் என்கின்ற ஆயிரம் கோடியில் மூன்று கோடியை செலவு பண்ணினால் கூட எனக்கு பாதுகாப்பை வழங்க முடியும்.
உண்மையிலேயே மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். நமக்காக இந்த நம்மளோட மண்ணின் வளத்தை காப்பாத்துறதுக்காக போராடக்கூடிய இந்த மாதிரி சமூக ஆர்வலர்களும் பொதுநல சிந்தனை கொண்டவர்களும் ஒவ்வொருத்தரையா தேடி தேடி கொலை பண்றாங்கன்னா அப்ப எப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. சகாயம் அவர்கள் வந்து ஐஏஎஸ் பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற உடனே அவர் நாம் தமிழர் கட்சியில வந்து மெம்பரா சேர்ந்துருவாரு, அவர் நாம் தமிழர் கட்சிக்கு வருவாருன்னு பெரும்பாலும் நிறைய உறவுகள் எதிர்பார்த்தாங்க. நாம் தமிழர் கட்சியினரோட கோரிக்கையும் அதாக தான் இருந்தது. சரி, அவர் வரல, அது அவருடைய தனிப்பட்ட விருப்பமா இருந்தாலும் சரி, அவராவது ஒரு தனியா ஒரு அரசியல் இயக்கத்தை கட்டுவார், ஒரு அரசியல் கட்சியை தொடங்குவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. கடைசியில அதுவும் அவர் செய்யல. இப்ப ஒரு உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி சமூக ஆர்வலர்கள் அப்புறம் இந்த மாதிரி வந்து பொதுநல தொண்டு செய்யறவங்கலாம் ஏன் தனியா நின்று செய்யறாங்க? ஒரு இயக்கத்தோட சேர்ந்து ஒரு கட்சியோட சேர்ந்து நின்று செய்யும்போது அந்த கட்சியே அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். ஆனா அப்படி இல்லாதனாலதான் இப்ப சகாயம் ஐஏஎஸ் அவர்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே அண்ணன் சீமானும் வந்துட்டு சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்களை தொடர்பு கொண்டு ஐயாவை பாதுகாக்கணும், ஐயாவுக்கு ஐயாவை போய் சந்திச்சு அவருக்கு வந்து தைரியம் கொடுங்க, எந்த நேரத்துலனாலும் ஐ அழைச்சி பேச சொல்லுங்க, ஐயாவுக்கு துணை இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். அதனால நாம் தமிழர் கட்சியினருமே சகாயம் ஐஏஎஸ் அவர்களை சந்திச்சு அவங்களுடைய தொ தொலைபேசி எண்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஐயா, நாங்கள் இந்த பகுதியில் தான் இருக்கிறோம், நீங்கள் எந்த தருணத்தில் உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் சரி உடனடியாக நீங்கள் எங்களை கூப்பிடுங்க, நாங்கள் வந்து நிற்போம், நீங்கள் தைரியமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அவருக்கு விலக்கப்பட்ட அந்த பாதுகாப்பை திரும்ப கொடுக்கணும் அப்படிங்கிறது அரசாங்கத்துக்கிட்ட பலர் வந்து கோரிக்கையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. எதனால திரும்பவும் சகாயம் ஐஏஎஸோட பேர் வந்து பேசும் பொருள் ஆகுது அப்படின்னா, ரொம்ப ஒரு முக்கியமான சம்பவம் நடக்க போகுது. அது என்ன அப்படின்னா, அவர் விசாரிச்ச வழக்கு இப்போ முடிவுக்கு வரப்போகுது. அந்த விசாரணை முடிஞ்சிருச்சு, ஆதாரங்களை தாக்கல் செய்யணும் கோர்ட்ல. மதுரை மாவட்டத்துல அந்த கிரானைட் ஊழல் சம்பந்தப்பட்ட ஆதாரங்கள் மட்டும் அவர்கிட்ட இல்லை, நிறைய கொலைகளும் நடந்திருக்கு, நிறைய நரபலிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது சம்பந்தப்பட்ட ஆதாரங்களும் இப்போ சகாயம் ஐஏஎஸ் அவர்கள்கிட்ட இருக்கு. அவர் தான் விசாரிச்சு வந்துட்டு இருந்தாரு. விசாரணை முடிஞ்சிருச்சு. முழுமையான அந்த ஃபைல்ஸை அவர் தாக்கல் செய்யணும் கோர்ட்ல. கோர்ட்டு கூப்பிடுது, வாங்க வந்து தாக்கல் செய்யுங்க, விசாரணைக்கு ஆஜராகுங்க அப்படின்ட்டு. ஆனா இவர் சொல்லிட்டாரு, என் பாதுகாப்பை ரிட்டர்ன் வாங்கிட்டாங்க, எனக்கு என்னைக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்களோ அன்னைக்கு தான் நான் வந்து இந்த ஃபைல்ஸ் எல்லாம் தாக்கல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த ஃபைலில் ஏதோ இருக்கு, அந்த ஆதாரத்தை இவர் தாக்கல் பண்ணிடக்கூடாது கோர்ட்டில் அப்படிங்கறக்காக தான் அவரை போட்டு தள்ள முயற்சி செய்கிறாங்க. இத்தனை சமூக ஆர்வலர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, தொடர்ந்து கொலை நடந்துகிட்டு இருக்கு. முக்கியமான ஐஏஎஸ் அதிகாரிகள் அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கு. ஏன் பகுஜன் சமாஜோட மாநில தலைவர், ஒரு கட்சியினுடைய மாநில தலைவரே ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இப்படிப்பட்ட சூழல்ல முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சொல்றாரு, மக்கள் வந்து நல்லா இருக்கிறாங்க, சட்டம் ஒழுங்கு வந்து சரியா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய வேடிக்கை. தனித்தனியே நிற்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், பொதுநல சிந்தனை கொண்டவர்கள், நேர்மையாளர்கள், ஓய்வு பெற்ற அனுபவம் வாய்ந்த திறமையான அதிகாரிகள் எல்லாரும் நாம் தமிழர் கட்சிக்கு வரணும். நாம் தமிழர் கட்சியின் தம்பிகள் உங்களுக்கு பாதுகாப்பு அரணா இருக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம். நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் அந்த நாட்டை மாற்றி அமைக்கணும். சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் மாதிரியே அண்ணன் சீமானுக்கும் நிறைய பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கு. சென்ற முறை தேர்தல் நடக்கும்போது பிரச்சாரத்துக்காக சீமான் மேடையில பேசி கொண்டு இருந்தபோது திடீர்னு ஒருத்தன் போட்டோ எடுக்கிறேங்கிற பேர்ல மேடையில ஏறி வந்துட்டான்.
அவன் ஏதோ ஆர்வக்கோளாறுல ஒரு தம்பி போட்டோ எடுக்க வந்துட்டாங்கிறனால அது ஓகே. ஒருவேளை வேற ஏதாவது அசம்பாவிதம் பண்றவன் மேடையில ஏறி வந்துட்டான், வரவன் யாரு, அவன் கையில என்ன இருக்கு, ஆயுதம் வச்சிருக்கிறானா, என்ன நோக்கத்துல வரான், அவன் நம்ம கட்சிக்காரனா இல்ல மாற்று சிந்தனை கொண்டவனா அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கு தெரியும்? அப்ப இது எதை காட்டுதுன்னா, ஒருத்தன் போட்டோ எடுக்கிறதுக்கே ஏறி இப்படி அசால்ட்டா அண்ணங்கிட்ட நெருங்கிற முடியும்னா, அப்ப கொலை செய்யறவன் எவ்வளவு எளிமையா நெருங்கிற முடியும் அப்படின்னா அந்த லட்சணத்துலதான் பாதுகாப்பு இருக்கு. ஒரு
கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். முட்டா முட்டா அவன் பிரச்சனை அவனுக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு கிறுக்கு போய்.
க தமிழகத்தினுடைய மூன்றாவது பெரிய அரசியல் கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவருக்கு என்ன லட்சணத்துல இந்த காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குது அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு ஆதாரம். அதே மாதிரி மேடையில் நி நிற்கிறாரு, கீழே இருந்து ஒருத்தன் கை கொடுக்குறான். சரி நம்ம தம்பி தான் போல கை கொடுக்குறான்னு சொல்லிட்டு கை கொடுத்தவரை பிடிச்சி கீழே மேடையிலேருந்து கீழே இழுக்க தெரிஞ்சான். கொஞ்ச நேரத்தில் அங்கே இருந்தவங்களாம் அண்ணன் சீமானை பிடிச்சி காப்பாத்துனாங்க. அப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. வாகன பிரச்சாரத்தில் அண்ணன் சீமான் இருந்தப்ப ஒரு ஊட்டி ரோசா என்னன்னு தெரியல, முள்ளு உள்ள ரோஜா, அதை அப்படியே அந்த காம்போட சேர்த்து தூக்கி வீசுனதுல அந்த பூவினுடைய காம்புல இருந்த முள்ளு அண்ணனோட கண்ணுலயே போய் குத்தி அந்த பிரச்சாரத்தப்ப அண்ணன் அவ்வளோ சிரமப்பட்டாரு. அந்த கண்ணெல்லாம் செவந்து பார்க்குற எல்லாரும் என்னன்னே ஆச்சு, கண்ணில் என்ன ஆச்சுன்னே அத்தனை பேரும் கேட்டாங்க. அப்புறம் ஒரு பேட்டியில தான் சொன்னார், ஒரு தம்பி ஆர்வ கோளாறுல பூவை வீசிட்டாப்ல, அதுல இருந்த முள்ளு முள்ளு வந்து கண்ணுல குத்திருச்சுன்னாரு. அவர் அதை பெருந்தன்மையாக ஏற்றுக்கலாம். ஆனால் அது எவ்வளோ பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் சீமான் அவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த விஷயங்கள்லாம். மற்ற மாவட்டங்களில் கட்சியினர் போடக்கூடிய பொதுக்கூட்டங்களில் மேடைகளில் மது பாட்டில் வீசப்படுது, கற்கள் வீசப்படுது, செருப்பு வீசப்படுது. இந்த மாதிரி கேவலமான ஒரு சட்டம் ஒழுங்கு தான் இந்த நாட்டில் இருக்குது. இப்படி இந்த மண்ணையும் மக்களையும் மொழியவும் பாதுகாக்கிறதுக்காக உண்மையும் நேர்மையுமா இருக்கக்கூடிய இந்த சமூக ஆர்வலர்களுக்கு, இந்த தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கடான்னா போய் நடிகனுக்கு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பான். விஜய்க்கு இப்போ என்ன கேடு வந்துச்சுன்னு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு நான் கேட்குறேன். அதே மாதிரி நடிகை கங்கனா ரணாவத்துக்கு பாதுகாப்பு, பிஜேபிக்கு சொம்படிக்கிறனால அந்த பொம்பளைக்கு பாதுகாப்பு, இல்லாட்டினா ஏதாவது போலி சாமியார்களுக்கு பாதுகாப்பு, துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு. எதுக்கு? அயோக்கியர்கள் எல்லாம், அராஜகம் செய்பவர்கள், ஊழல் செய்பவர்கள், இவர்களெல்லாம் பாதுகாப்போட வாரான். ஆனா உண்மையை நெறிமை இருக்கிறவன் நிராதபாணியா இருக்கிறான். எப்பனாலும் அவன் கொலை செய்யப்படலாம். அதையும் தாண்டி தொடர்ந்து களத்துல நிக்கிறாங்க. அண்ணன் சீமானும் சகாய இவர்களும் தொடர்ந்து களத்துல நின்று போராடுறாங்க. இந்த முகிலன், சமூக ஆர்வலர் முகிலன், அவருக்கும் அதே நிலைமை தான். அப்படின்னா இவர்கள் எவ்வளவு தைரியமானவங்க, எவ்வளவு துணிச்சல் மிகுந்தவர்கள். இப்படிப்பட்டவர்களால தான் இந்த மண் இன்னும் உயிர்ப்போடு இருக்கு, இன்னும் நம்பிக்கையோடு இருக்கு. எப்படியாவது இந்த நாடு மாறிடும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம இருக்கிறோம். அதனால தயவு செய்து இப்படிப்பட்ட மோசமான நபர்கள்ட்ட நாட்டை கொடுக்காதீங்க மக்களே. இனி வர தேர்தலையாவது சிந்திச்சு வாக்கு செலுத்துங்கள். இல்லாட்டினா இன்னைக்கு இவர்களுக்கு அச்சுறுத்தல், நாளைக்கு நமக்கே அச்சுறுத்தல், நம்ம உயிருக்கும் இதே நிலைமை தான் வரும். தயவு செய்து மக்கள் சிந்தித்து வாக்கு செலுத்தணும். நன்றி, வணக்கம்.